விளாமல் ஆரறுமீதில் ஞானோபதேசம் அருள்வாயே மீனேநாள்òi மீடாமல் சாரா பாடல் எண் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு மாலாசி கோபம் என துவங்கும் விராலிமலை திருப்புகள் ஆசை கோபம் ஓயாது மாயா விகார வழியே கோபம் மயக்கம் ஆசை கோபம் இவை ஓயாது எனாலும் ஓய்வில்லாமல் என்னாளும் மாயா விகார வழியே செல் பிரபஞ்ச மாயா விகாரங்களின் வழியிலேயே போகின்ற மாபாவி காளி தானேனுநாத பிதாவும் இனி நீயே மாபாவி மகாபாவி காளி தானேனும் விடகுணம் உள்ளாதவன்தான் நான் நாத நாதனே மாதா பிதாவும் இனி நீயே தாயும் தந்தையும் இனி எனக்கு நீதான் நாலான வேத ஆகமாதி நானோதினேனும் இலை வீணே நாலான வேத நூல் நான்கு வேத நூல்களையும் ஆகமாதி ஆகமங்கள் ஆகிய பிற நூல்களையும் நான் ஓதேனேனும் இல்லை நான் படித்ததும் இல்லை வீணே நாள் விடாமல் ஆறாறு மீதில் ஞானோபதேசம் அருள்வாயே வீணே வீணாக நாள் விடாமல் என் வாழ்நாள் போய்விடாமல் ஆறாறு மீதில் முப்பத்தாறு தத்துவங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையதான ஞானோபதேசம் அருள்வாயே ஞானோபதேசத்தை அருள்வாயே பாலா கலார ஆமோத லேப பாட்டீரவாக அணிமீதே பால பாலனே கலார ஆமோத பிரியனே லேப பாட்டீரவாக அணிமீதே ஆபரணங்களின் மேலே சந்தன பூச்சி அணிந்துள்ள அழகனே பாதாள பூமி ஆதார மீன பானீய மேலி வயலூரா பாதாளம் பூமி இவைகளுக்கு பற்றுக்கூடாய் உள்ளவனே மீனபானிய மேலை வயலூரா மின்னறிந்த நீர் சூழ்ந்த மேலை வயலூரனே வேலா வாழ்வி சமூக வேதாள பூத பதிசேயே வேலா வேலனே விராலி வாழ்வி விராலிமலை செல்வனே சமூக வேதாள பதிசேயே திரளான பேய்கணங்கள் பூதகணங்களுக்கு தலைவராம் சிவனது குமாரனே வீரா கடோர சூராரியே செவ்வேளே சுரேசர் பெருமாளே வீரா வீரனே கடோர சூராரியே தொடுமை வாய்ந்த சூரனுக்கு பகைவனே செவ்வேளே செவ்வேளே சுரேசர் பெருமாளே தேவேசப் பெருமாளி நாள் விடாமல் முப்பத்தாறு தத்துவங்களுக்கு அப்பாற்பட்டு நிலையதான ஞான உபதேசத்தி அருள்வாயி